Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம ஒரு வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கோம். மாதக்கோள் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கோள். அப்போ மாத பலன் எல்லாமே நம்ம வந்து வரிசையா தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல இந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சியாகி என்ன பலனை நமக்கு கொடுப்பாரு, சுக்கிரனுடைய கடமைகள் இந்த 12 ராசிகளுக்குமே என்ன பலன், அவருடைய கடமைகள் என்ன, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரன் வந்து காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா மே மாதம் 5வது மாசம் 31ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு அவரும் பயிற்சி ஆகிறார். ஜூன் மாதம் 1ஆம் தேதி, அதாவது இந்த புதன் வந்து தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீடான 12ஆம் காலபுருஷ தத்துவப்படி 12வது வீடான மீன வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியில பயிற்சி ஆகும்போது பயிற்சி ஆகுது. அப்படி பயிற்சியாகி இந்த 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய வேலைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடமைகள் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன அவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த சுக்கிரனுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆதி மனிதர்கள் தோன்றிய போது ஒரு நாகரீக வாசலை எட்டி பிடித்த போது உருவானது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம். அந்த ஆதிக்கம் உருவாகி உயிர்கள் சமநிலை பெற்று அதுகளுக்கு வாழ்க்கை துணை என்று ஒன்று உண்டு என்றால் அது சுக்கிரனுடைய காரகமே. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் எப்படிப்பட்ட பலனை எல்லாத்துக்கும் கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். காலபுருஷனின் தத்துவப்படி முதல் ராசி. இந்த முதல் ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய். அந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே சுறுசுறுப்பு ஒரு எல்லாத்துக்குமே வந்து முதன்மையா விளங்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 12ஆம் இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்திருக்கார்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேஷ ராசிக்கு இதுவரைக்கும் ஒரு படாத கஷ்டங்கள் பட்டு தட்டு தடுமாறி நின்று இன்னைக்கு லேசா தூக்கி எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்திருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷமாவே படாத பாடுபட்டு இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம குரு ராகு எல்லாம் இருக்கும் போதெல்லாம் கெட்ட பெயரு, கெட்ட செயல்கள், படாத அவமானங்கள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த சந்திச்ச காலகட்டம் எல்லாமே ஒரு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. உங்களுடைய ராசிநாதன் 12ல இருக்காரு. இந்த சுக்கிர பெயர்ச்சி நம்ம இப்ப பாக்குறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுடைய ராசியில இருந்து இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு ஆட்சி, இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெறார் பயிற்சியாகி. அப்ப எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமா இருக்கும். 100% வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய செயல்பாடு அப்படியே பிரமிக்கத்தக்கதா இருக்கும். இப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனாகப்பட்டவர் வந்து அங்கே அவருடைய இரண்டாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் குரு பகவான் பயிற்சியாகி அங்கேதான் இருக்காரு. அப்ப புதன் பகவானும் இந்த இதுல பயிற்சியாகி அங்க வரப்போறாரு. அப்ப அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில முற்றிலும் சுபக்கிரகம் குரு பகவான், தேவகுரு, அவர் அங்கே பயிற்சியாகி ஆல்ரெடி இருக்கார். அதே இது முற்றிலும் சுபரான அசுப கிரகமா, அதாவது அசுர குருவான சுக்கிரன் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபரான சுப கிரகம் தான் அது. அவருடைய சொந்த வீட்டுக்கு பயிற்சியாகிறார். சொந்த வீடு என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவரவருடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். மனிதராக இருந்தாலும் மிருகமா இருந்தாலும் அதாவது இடம் அப்படிங்கிறது அதுக்கு ராஜா, அந்த இடத்துக்கு அது ராஜா. அப்போ எப்படி இருக்கும்? நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைக்கிறத செய்ய முடியும், சாதிக்க முடியும். இருந்த இடத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துடும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு முற்றிலும் சுபக்கிரகமான குரு பகவானும் இந்த சுக்கிரனும் சேர்ந்து சூரியன் புதனோடு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு 6, 8, 11, 10 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 அப்படிங்கிறது நோய் நொடி எதிரி கடன் அப்படி சொல்லி சொல்லுவோம். அந்த ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம்.
இதுவரை உங்களை குலதெய்வம் காக்கலை அப்படின்னா இனிமேலாவது காத்துத்தான் ஆகணும். அப்படி ஒரு காலகட்டம் இது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக போகுது. உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கிற ரெண்டாம் இடம், ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் இடம் வந்து வலு பெறுது, நல்லா இருக்கு அப்படின்னா அந்த இரண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனம் என்றால் பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சுக்குள்ள மரியாதைகள், குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இது எல்லாமே இரண்டாம் இடம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் ஒரு இடத்துல வலுத்து நல்ல நிலையில வருதுன்னா ஏதாவது ஒரு குறைபாடு வருமா அந்த ராசிக்கு? எந்த குறைபாடும் வராது. அப்ப அவங்களுக்கு இந்த மாசம் வந்து குறிப்பிட்ட நாள் அங்க இருந்தாலும் மற்ற கிரகங்கள் குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பாரு. அப்போ உங்களுக்கு இந்த வருஷமே ஓரளவுக்கு பொன்னான காலகட்டம்னு தான் சொல்லணும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ருணரோகம் சத்துருன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நோய் நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரி கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றதா இருந்தாலும் சரி, கடன் அடப்படுறதா இருந்தாலும் சரி, இதுவரை நோய் நொடிகளுக்குள்ள இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு அளவுக்கு நல்லதா மாறக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால பேங்க்ல அந்த மாதிரி பெரும் கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் கடன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது மூலியமா ஒரு தொழில் தொடங்கி அந்த கடன் அடப்படும், தொழில் நமக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். அதை வச்சு அப்படியே படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்பட்டு போய்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி தொழில் பண்றாங்க அப்படின்னா தொழிலில் வந்து டெவலப் ஆகுவாங்க, முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு தொழில் பண்றவங்க இன்னொரு தொழில் பண்ண வாய்ப்பு கிடைக்கும். அப்ப எந்த வகையிலையுமே அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து உங்களுடைய எட்டாம் இடம். 8 அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய் நொடி அந்த மாதிரி வருது அப்படின்னா மர்ம உறுப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நோய் நொடி வரும். ஆனா உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள இடங்களா இருந்தால் உங்களுடைய சொத்து சம்பந்தமான உங்களுடைய அது வந்து செவ்வாயுடைய வீடுங்கிறதுனால சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அது இல்லாம பணம் ஒரு வரவு செலவு கொடுத்து வாங்குறத அந்த மாதிரி பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுமூகமா உங்களுக்கு மாறுற வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு உண்டு. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை இதுவரை இந்த மேச ராசி 2-3 வருஷமா தொழில்ல அடி வாங்கியிருப்பீங்க. இந்த அடி எல்லாமே இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில்ல இருந்து வந்த நஷ்டங்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும், முன்னேற்றங்கள் மென்மேலும் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நன்மையா மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால். இந்த புதனுக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. ஆனா அவர் 12ல ராகுவோட சேர்ந்து இருக்காரு. ராகுவோட சேர்ந்தால் அது யுத்த காரகன், ரெண்டுமே வந்து சண்டை போடக்கூடிய கிரகம். இதுல அதிக டிகிரி எந்த கிரகம் வாங்குதோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பலத்தை சந்திக்கும். டிகிரி எது கம்மியா வாங்குதோ அது பலவீனத்தை சந்திக்கும். அப்ப ரெண்டுமே பலம் பலவீனங்கிறது எந்த கிரகம் பலம் பெறுதோ அந்த கிரகத்தினுடைய வேலையை அடுத்த கிரகத்தை அந்த செவ்வாய் ராகு பலம் பெறுது அப்படின்னா செவ்வாயுடைய வேலையை ராகு தான் செய்யும். அப்ப அது எப்படி இருக்கும்? வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே பிரமிக்கத்தக்கதா இருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மேசராசியிலிருந்து மீன ராசி வரைக்குமே ஒரு பொதுப்படையான பலன். இந்த பொதுப்படையான பலன் ஆண் பெண் யாரா இருந்தாலுமே, சின்னவங்க பெரியவங்க ஆண் பெண் யாரா இருந்தாலுமே ஒரு பொதுப்படையான பலன் தான். அப்ப அவங்களுக்கு வந்து வயதுக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாகும். சின்ன பிள்ளை அடிப்படை கல்வியில இருக்க பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆகும்னு சொல்லி சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் முதல்ல மாற்றங்கள். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில மேச ராசிக்கு முதல் ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் குருவினுடைய பார்வை என்பது 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை இது நடக்குது. அப்ப இந்த விதி ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விதி ஜாதகம் ஜனன ஜாதகம் ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த கிரகங்களுடைய அமைப்பு என்ன, நட்சத்திரம், ராசி, லக்கணம், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு கோச்சாரம்லாம் எங்கே இருக்கோ அந்த கிரகத்தினுடைய அடிப்படை அந்த கிரகங்கள் என்னென்ன நன்மையை செய்யும் தீமையை செய்யும்னு பார்க்கறது தான் ஜாதகத்தினுடைய அமைப்பு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய கோச்சாரமாகப்பட்டது அன்னைக்கு உள்ள கோச்சாரம் அந்த கிரகத்தினுடைய பிரதிபலிப்பு நம்மளுடைய உடல்ல இருக்கும். எப்பவுமே நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் அந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு ஒரு மனிதனுக்கு பிறந்து நல்ல நிலையில சுக்கிரன் எல்லாம் அமையப்பெறுது அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூலோகத்துல வந்து ஒரு உயிர் வந்து நல்ல இன்பங்கள் பெறுது அப்படின்னா அது காரகர் வந்து சுக்கிரன் தான். ஆடம்பரமான வாழ்க்கை காரணமானவர் அவர் தான். ஒரு காம உணர்வு, ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரம், வாசனை திரவியங்கள், வாகன யோகங்கள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், ஸ்ரோனிதம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிலம், ஸ்ரோனிதம், உடல்ல வந்து நீர் வந்து சமநிலை, நீர் ரத்தம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்தம்ங்கிறது செவ்வாய், நீர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். அப்ப சுரப்பிகள் எல்லாம் பிறக்கிறது, சுரக்கிறது எல்லாமே அந்த சுக்கிரனுடைய காரகம். ஒருவருக்கு நோய் வருது அப்படின்னா நீரழிவு நோய், பால்வினை நோய், இதெல்லாமே வருது அப்படின்னா அதுக்கு காரகர் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல அதாவது நீசமாகிறதோ இல்லை வக்ரமாகிறதோ, அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனமாகிறதோ, திதி சூனியத்துக்குள்ள அகப்படுறதோ, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு ஆண்மகனுக்கு இப்போ இருக்கு அப்படின்னா ஆண்மகன் வந்து ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டே தீருவார். அப்போ அவருடைய வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை இழப்பாரு, இல்லை குழந்தை பேர் இல்லாம குழந்தை பேர் இழப்பாரு. ஒவ்வொரு விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு விஷயம் கண்டிப்பா பாதிச்சே தீரும். இப்ப நீர் வந்து கருமுட்டை, கரு இருந்தது, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இருக்கு அப்படின்னா, நீர் கட்டி இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் தான் காரணம். ஸ்ரோனிதம், அவங்களுக்கு ஸ்ரோனிதம் பாதிக்கப்படுது அப்படின்னா அவங்களுமே பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் வரும். அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நிலை வந்து ஒரு ஜாதகர் இருக்காரு, ஜாதகருக்கு சுக்கிரனுடைய நிலை எந்த அளவுக்கு அமையப்பெறுது அப்படிங்கிறத வச்சுதான் அவருடைய மனைவியினுடைய சுபாவம், மனைவியினுடைய தன்மை, மனைவி எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே நிர்ணயிக்க முடியும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு கருப்பா இருக்காங்களா சிவப்பா இருக்காங்களாங்கிற ஒரு விஷயம் கூட இதை வச்சுதான் நம்ம கணக்கெடுக்க முடியும். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பலவீனமா அடைவது என்ன பலனை தரும், பலமா இருந்தா என்ன பலனை தரும்ங்கிறத நம்ம விரிவா ஒவ்வொன்றையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 மாசங்களுக்கு ஒரு வாட்டினாலும் வக்ரமாயிருவார். அந்த வக்ரகதி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வக்ரம் அப்படின்னா முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றத வக்ரம். அப்ப எந்த காரணத்தை கொண்டு அவங்களுக்கு ஒரு செயல்பாடு என்பது, ஒரு மனிதன் பின்னாடி நடந்தோன்னா ஏதாவது சாதிக்க முடியுமா, ஏதாவது தெரியுமா? அப்படித்தான். அப்ப எந்த ஒரு செயல்பாடுமே சரியா இருக்காது வக்ர நேரத்துல. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல கடைசி குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து பரணி, பூரம், பூராடம் மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, குட்டி சுக்கிரன் சொல்லுவாங்க. இந்த குட்டி சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காரா, இதை வச்சுதான் குடிய கெடுக்குமா கெடுக்காதான்னு நம்ம சொல்ல முடியும். நல்ல நிலையில இருக்கையில, நல்லா 1, 5, 9 சுப இதுல இருக்கையில குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது சரியா வருமா? எந்த காரணத்தை கொண்டும் சரியா இருக்காது. ஆனா அஸ்தமனமாவோ வக்ரமாவோ இருக்கையில அதை நல்லது செய்வாருன்னு சொன்னா சரியா வருமா? நீசமா இருக்காரு, நீச பங்கம் அடைகிறாரு அப்படின்னா நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. ஆனா வக்ரமோ நீசமோ அதுக்கு உண்டான வேலை நடந்துதான் அதுக்கப்புறம் நல்லது நடக்கும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு இந்த மேசராசியில. அதுலயும் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்காக 6ஆம் இடத்துல இருக்காரு. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்த இடத்துல இருந்தாலும் பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சுருக்குறது அவருடைய வேலை. அவர் கெட்ட இடத்துல இருந்தால் நல்லதை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கா இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் ஆன்மீக கிரகத்துக்குரியவர்.
கேது அந்த இன்னைக்கு குருவினுடைய பார்வை என்பது 2ஆம் இடத்துல இருந்து 6, 8, 10ஆம் இடம்லாம் பார்க்கறதுனால அது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த அஸ்வினி நட்சத்திரம். அடுத்து பரணி. பரணிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. இந்த சுக்கிர பயிற்சியில 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்காரு. வாக்குஸ்தானத்துல அதாவது ஒரு நல்ல நிலையில நடிப்பு, திறமை, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க. ஒரு ஆக்டிங், ஆக்டரு, சினிமா துறையில உள்ளவங்க, இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகம் அதிகமாக உள்ளவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல நிலையில இருக்குன்னா அவங்களுடைய நல்ல பேர், ஸ்டார் ஆகுறது, இந்த மாதிரிலாம் உள்ள அமைப்புல உள்ளவங்க எல்லாருமே பாருங்க, சுக்கிரன் சந்திரன் எல்லாமே சாதகமான சூழ்நிலையில இருக்கும். அப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்குமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம் வலுப்புறதுனால ஒரு அளவுக்கு, அதாவது முதல்ல இருந்த 2 வருஷம் 3 வருஷ காலங்களை விட இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லலாம் இந்த பரணி நட்சத்திரத்துக்குமே. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனக்குன்னு தானே ஒரு நிகர் இல்லைன்னு ஒரு வாழக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த அவருடைய தன்மை எப்படி இருக்கும், பிரம்மாண்டமாக பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 பேர் ஒரு அந்த நட்சத்திரக்காரர்கள், சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள், சூரியனுடைய ராசிக்காரர்கள், அந்த சூரியனுடைய சாரத்தில் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து பாருங்க, தனக்குன்னு ஒரு தனக்கு கீழே ஒரு 4 பேர் இருப்பாங்க. அப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்தி வச்சுக்குவாங்க. தன்னை 4 பேருக்கு நம்ம ஹெட்டு, அப்படி தன்மையிலையும் வாழ்வாங்க. கோபம் இருக்கும், கோபம் இருக்கிறதுல அந்த குணமும் இருக்கும், வழி நடத்தக்கூடிய தன்மையும் இருக்கும், எல்லா பக்குவமுமே அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ அவங்க எந்த வகையிலும் பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கத்தானே செய்யும். அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த 3 நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கிர பயிற்சியில வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.